அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்க களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா தனியாற்ற தனியாற்ற காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட் இல்ல தனியாற்ற காணியில அரசாங்கத்துல போஸ்ட் இருந்தா அவர் சொல்றாரு அந்த வீடியோல அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்குண்டு.
இந்த தனியார் காணிக்கு என்ன இருக்கு வந்து
இல்ல அது யூஸ் பண்ணிடாது. இது வந்து
கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க,
ஓ
இது என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுக்குறது.
கதைக்க விடுங்க.
இல்ல இதுல அப்படி தரையில
பாவனைக்கு போயில்லை. இல்ல இல்ல பாவனை கிடக்கு,
இங்க பாருங்க,
அப்படி தரையில
அது சர்க்குலர் கிடக்கு.
நோட்டீஸ் போஸுக்கு நாங்க
இல்ல இல்ல நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்திருக்கோம்.
சிவில எடுத்துட்டேன். இல்ல இல்ல சிவில சர்க்குலர் இருக்குது, பாவிக்க
நாங்க என்னண்டா
நாங்க
இல்லாது உடைச்சி டிமோஷன் பண்ணணும், அத உடைச்சி கல்லாக்கணும்.
இந்த இதை பாருங்க, எழுபத்தஞ்சு போஸ்ட் நான் வேண்டியிருக்கு.
இல்ல சிவி அது அது
அது எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியாது,
அதான் எங்களை
இல்ல இல்ல அது வந்து சர்க்குலர்ல சர்க்குலர்ல இருக்குது.
அது எங்களுக்கு அவர் சொல்லி தரையில
இல்ல இல்ல அதுல
அந்த
எங்களுக்கு.
வந்து
நாங்க எடுத்த
அப்ப நாங்கள்
பழைய
போஸ்ட் நாங்க யூஸ் பண்றோம்.
காசை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
தூணண்டு தானே கொண்டு வந்தது.
இவ்வளோ கமிட்டிக்கு காசு கட்டி காட்டுக்கள்
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்,
உங்களை பத்தி எதுவும் சொல்ல நாங்க உங்களை பத்தி இல்லை, உங்களை உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
இல்ல
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை
ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு
நடந்திருக்கு.
நடந்துருக்கு. அதான் சரி.
அது சார் ரெண்டு ஓ
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
ஆமாம்,
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செஞ்சுறாங்களா?
சட்ட ரீதியா சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அல்றாங்க.
ஆல்ரைட்
இல்ல இல்ல அது அது
அப்படி அப்படியா
ஓ பிரைவேட்
பிரைவேட்டா பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசாங்கம் இல்ல இல்ல
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
அது வேற அது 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 அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
இல்ல இல்ல சார், என்னண்டா அதுக்குரிய விளக்க நான் சொல்றேன். என்னண்டா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
பாருங்களேன், அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி எட்டாம்
நின்றது போலீஸ்ல நின்றது
ம் ம்
ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதுக்கு அள்ளி நல்லா எஸ்டிஎஃப் பிடிச்சி கொண்டே உள்ள போட்டிருக்கேன்.
பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ஒரு
அஞ்சு அஞ்சு
நாங்க இந்த கிரேசர் போட்டு ஆறாம் மாசம் தான் இந்த கிரேசர் போட்டாங்க
மாதம் ஃபுல்லா கோர்ட்ஸ்ல நின்றது.
ம்
சரிதானே? இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, ஆறாம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும் ஆறு
இந்த கேஸ் போட்டு நீங்க கிளீன் பண்ணி கொடுக்குறது எங்க கொண்டு போகலாம்?
இல்ல இல்ல நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம்.
இது நாங்க
இப்ப யார் வந்து கேட்கணும், இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை இப்ப நாங்களா கொண்டே அங்க கொண்டு போயில, நாங்க யார் வந்து கேட்டோம்
இல்ல இல்ல சரி சரி இல்ல இல்ல நீங்க நீங்க கொடுக்கறது நீங்க எந்த எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏற்றி கொண்டு போகலாமா?
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல நாங்க
நான் வார சல்லி
நாங்க எங்க வார சார்
பொமிஷன் எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு தான்.
பெர்மிஷன்
சொல்றேன்
அப்படி ஏத்தில
எவ்வளவு கொடுக்கும்?
பெர்மிஷனோட நாங்க அங்க கல் வருது.
பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க உங்களுக்கு?
இப்ப எங்களுக்கு ரெண்டாயிரத்தி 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 நூற்றி சொச்ச கிஃப்ட் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்க மட்டும்.
போன வருஷம் எவ்வளவு எத்தனை
ம்
அப்ப அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டோக் பண்ணி வச்சோம்.
ம்
இதுலயும் ஸ்டோக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டோக் பண்ணி வச்சுக்கோம். இப்ப நாங்க திருப்ப துவங்க போறோம். இப்ப கல் உடைக்கிறதானே ஸ்டோக் பண்றதானே, அதான் நாங்க செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்க செய்யல.
ம் ம் ம்
நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியா தான் செய்ய மாட்டோம்.
ம்
இவ்வளவு தான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட இதுவும் செய்யல.
நாங்க இப்போ ஆறு மாதம் தான் இது ஓப்பன் பண்ணி ட்ரேசர் ஓப்பன் பண்ணி ஆறு மாதம்.
ம் அந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த விஷயம்.
நீங்க
அது இருபத்தி மூணு நான் கல்வி
ம் நீங்க எங்க ஊரு?
பக்கத்துல பக்கத்துல
கல்வி
ம் இல்லை, இப்போ எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை, சரியா?
ஆ
இப்போ இந்த பிரச்சனை ஒன்று வந்த பிறகு, சரியா, இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து சுண்ணாம்பு கல் அகன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் இன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கே யாழ்ப்பாணம்
ம்
இல்லை இல்லை அதுக்கு பிறகுதான்
டிசிசியில் எடுத்த முடிவும் இருக்குது. எடுத்த முடிவு இருக்குது தானே, சார்ல்ஸ் டாக்டர் தேவானந்தம் சேர்ந்து எடுத்த முடிவுகளும் இருக்குது தானே. அந்த அப்ப
என்னடா இப்போ போன வருஷம் இப்போ ஒரு அஞ்சாம் மாதம் அப்படி ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது மீட்டிங் ஒன்று நடந்தது.
அஞ்சாம் மாதம் முப்பத்தேழாம் தேதி நடந்தது.
அந்த மீட்டிங்கில் வெளி இந்த யாழ் மாவட்டத்துலேருந்து வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னாங்க.
ம்
பிறகு சி கிரேசர்காரர் பெக்கோக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனியவளத்தில் மற்ற மாவட்ட இது இருக்குது தானே, யாழ்ப்பாணம் மாவட்டம், அதில்
ம் ம்
ஒருங்கி ஒரு ஒருங்கிணைப்பு மாவட்டம் ஒருங்கிணைப்பு
அது ஒருங்கிணைப்பு குழு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம். ஏனெண்டா முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு நூற்றி முப்பது ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமா.
ம் ம்
இப்போ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஒரு கியூப்புக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா அடிக்கணும், ஆயிரத்தி இருநூறுவா அடிக்கணும்.
சீமந்து வலிக்கிட்டா அப்புறம் அதை ஆயிரத்தி
அதை பிரேச வைக்க மட்டும் முந்நூறுரூவா ஒரு கியூப்புக்கு நான் கொண்டு வந்து. இப்போ நான் ஒருக்கா பொமிட் போடுறேன்டா, அஞ்சு நாளைக்கு பொமிட் போடுறேன்டா, இங்கே ஒன்பதாயிரம் கட்டணும். நான் கனியவரத்தில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கட்டணும்.
முப்பத்தி
ம்
கட்டி தான் நாங்கள் ஒரு அஞ்சு நாள் பொமிட்.
வச்சா தான் இதுக்கு முடிவு.
அப்போ அதனால வந்து அதில் நாங்கள் பார்க்கணும், இதில் வந்து சட்ட ரீதியான நன்மைகள் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்,
உள்ள எங்க இருக்குன்னு பார்ப்போம் பார்ப்போம்.
மற்ற அந்த அந்த காணி சொல்கிற அந்த அந்த சார் இப்படி உயர்த்தி காட்டிங்க அந்த வீடியோ இல்லை,
படிக்கணும். ஆ
அது அங்க அங்கேயும் அந்த காணி அந்த
அதுக்கையும் காட்டிங்க வீடியோவில்
அது இல்லை, அதே கடை அரசாங்கம் அதுதான்
காணியும் காட்டு, அந்த காணியும் காட்டு.
வீடியோலையும் காட்டியிருக்கணும் ஒரு வீடியோ உண்டு.
வீடியோல
அதில் ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும்.
ஆ
அதை விட நீங்கள் கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதில் போட்டிருக்காரு.
ஆ
ஆனால் நான் சட்ட ரீதியாக அந்த கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனியவேலை மெயின் ஒரு ஆள் வந்து
ஆ
ஏறு
இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார்.
ம்
அது சரியாக தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில் உயரமான இடம் இருக்கும் ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம்.
ம் ம்
அதால் அது சரியாக தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்லை தோழ, நீ அந்த கதை இல்லை. இப்போ என்கிட்ட இங்கே இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்கே இருக்கிற ஜிஎஸ் சரியா
ம்
அது
சரியா இருந்திருந்தா ஆ சோ அவர் சொல்றேன் வர வர தேவையில்லை தேவையில்லை இல்லை.
இருந்திருந்தா, கொஞ்சம் இருங்களே, நாங்கெல்லாம் வர வேண்டி வருமா இங்கே? இது வந்து எங்களோட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
ஓ
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே.
ஓ
ஆ சரி
இதில் வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு.
ஓ
நமக்கு வந்து பார்த்தோன்னு தெரியுது, இது சட்ட ரீதியாக செய்கிறாங்களா விரோதமாக செய்கிறாங்களா.
சட்ட ரீதியா சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில் அள்ளுறாங்க.
ஆல்ரெடி
ஆள் இல்லை இல்லை அது அது பிரைவேட்டா
அப்படியே அப்படி இல்லை இல்லை, அப்படியே அப்படியே
ஓ ப்ரைவேட்
பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட் ப்ரைவேட்டாக பெர்மிஷன் எடுத்திருக்குது.
ஓ
ஆ
ஆனால் பக்கத்தில் இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசா
அரச காணியில் விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான்.
இல்லை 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 சார், என்னடா அதுக்குரிய விளக்கம் நான் சொல்கிறேன்.
அது வேற அது அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
என்னடா இது அந்த நீங்கள் போய் பார்த்துட்டீங்க தானே இப்போ அரசாணி, அது
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேறு டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சரிதானே? பாருங்க, நான் அந்த ஃபோட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த பொலிசில் நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தெட்டாம்
இந்த இது பொலிசில் நின்றது.
ம் ம்.
ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதற்கு அழிங்க எஸ்டிஎஃப்.